ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் சாம்பார் வைக்கிறதுக்கு நம்ம பார்க்குறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பருப்பு, பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன், துவரம் பருப்பு ஒன்றரை கிளாஸ், வெங்காயம் தக்காளி வேக வச்சு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காவும் வச்சுருக்கேன். கடைசியாக போடுறதுக்கு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை வச்சுருக்கேன். வாங்க நம்ம சாம்பார் சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிக்கணும், கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரியட்டும். சாம்பாரில் வந்து முக்கியமானது என்னென்னா, நம்ம வந்து பருப்பை ஊற்றிட்டு இந்த தாளிப்புக்கு அப்புறம் பருப்பு ஊற்றிட்டு காய் போடக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம காயை போட்டுட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துட்டு காய் நல்லா அதில் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து பருப்பை சேர்க்கணும். அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம காய் எடுத்து போட்டுக்கலாம். காயை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. மஞ்சத்தூள் ஆல்ரெடி போட்டிருக்கோம், இருந்தாலும் லைட்டாக போட்டுக்குவோம். சாம்பார் பொடி போட்டுக்குவோம். லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். சாம்பாருக்கு அதிகமாக காரம் போடக்கூடாது, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கணும். பருப்பை நல்லா கரைஞ்சி விட்டுருவோம். புளி வந்து லைட்டாக தான் எடுத்திருக்கேன், ஏன்னா நம்ம மாங்காய் போடுறோம், சாம்பாருக்கு ரொம்ப புளி போடக்கூடாது, லைட்டாக தான் எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம் லைட்டாக. இப்போ புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய் வேகிற அளவுக்கு அரை செம்பு தண்ணி ஊற்றிட்டு வேக வச்சுருவோம். நல்லா வேகட்டும். காய் ஃபஸ்ட் நல்லா வேக வைக்கணும். பாருங்கள், காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னொரு பத்து நிமிஷம் வேக விடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சாம்பார் ரெடி. இப்போ கலந்து விட்டுக்கலாம். இதை ஒரு கொதி மட்டும் கொதிக்க விடுவோம், பருப்பு போட்டதுனால ஒரு கொதி கொதிக்கட்டும். இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சாதம் வைக்கணும். இந்த கிளாஸால் நான் ரெண்டரை கிளாஸ் எடுத்திருக்கேன் அரிசி. அப்போ வந்து ரெண்டரை கிளாஸ்னால் இது அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு டபுள் மடங்காக நம்ம அஞ்சு கிளாஸ் தண்ணி வைக்கணும். வச்சிங்கன்னா குக்கரில் கரெக்டாக இருக்கும் சாதத்துக்கு. நிறைய பேர் வந்து அரிசி அளவு தெரியலை, எவ்வளோ தண்ணி வைக்கணும் குக்கர்லன்னு தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு கிளாஸ் அரிசினா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அரிசி நல்லா ஊறணும், ஒரு ஆஃப் அன் ஹவராவது நல்லா ஊறணும். அப்போ நமக்கு நல்லா சாதம் வெந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.